ஆத்தி என்ன மேட்சு அமெரிக்கா இன்னைக்கு மேட்ச சூப்பர் ஓவர் வரைக்கும் கொண்டு போய் பாகிஸ்தானை இப்படி வின் பண்ணிட்டாங்களே இப்படி வந்து கெத்தா சொல்ற தான் இன்னைக்கு மேட்ச் வந்து இருந்துச்சுங்க இன்னைக்கு பாகிஸ்தானுக்கும் இயர்ஜைக்கும் நடந்த மேட்ச்ல பாகிஸ்தான் தான் வந்து ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ணாங்க ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ணி நூத்தி ரன் வந்து எடுத்தாங்க இதை வந்து பார்த்தோட நம்ம என்ன நினைச்சோம்னா இது கொஞ்சம் கம்மியான டார்கெட் தான் இருந்தாலும் பாகிஸ்தான் வந்து நல்ல ஒரு போலிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்து எப்படி இந்த மேட்சை வின் பண்ணிடுவாங்க அப்படின்னு தான் நினைச்சோம்

ஆண்டர் ஜோஸோட விக்கெட்டை வந்து எடுத்தார் ஸோ அதுக்கப்புறம் முனாக் பட்டேல் இருக்கார்ல இவர் இருக்க வரைக்கும் மேட்சில் வந்து உயிர் இருக்குன்னு நினச்சிட்டு இருந்தோம் அதுக்கு தகுந்தாப்பில் அவர் அதிரடியாக விளாண்டு ஹாஃப் செஞ்சுரிலாம் வந்து அடிச்சு பட்டே கிளப்பினார் ஆனால் மனுஷன் வந்து ஹாஃப் செஞ்சுரி அடித்தவொடனே அமீரோட பாலில் வந்து அவுட் ஆயிட்டாருங்க அங்கே தாங்க மேட்ச் வந்து டேர்ன் ஆச்சு அதுக்கப்புறம் பாகிஸ்தான் வந்து நல்ல ஒரு பவுலிங் பர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்தாங்க ஆரன் ஜான்ஸ் வந்து எவ்வளோ ட்ரை பண்ணி பார்த்தாரு அப்போ வந்து அமெரிக்காவுக்கு கடைசி பாலில் அஞ்சு ரன் எடுத்தால் வின் அப்படின்ற சுச்சுவேஷன் வந்து இருந்துச்சு அப்போ என்ன நிலமை இருந்துச்சுன்னா கடைசி பால்ல ஆறு ரன் எடுத்தா சிக்ஸ் அடிச்சா அமெரிக்கா வின் பண்ணிருவாங்க இதே போர் அடிச்சா சூப்பர் ஓவர் நினைச்சிட்டு இருந்தோம் அதே மாதிரி நிதிஷ்குமார் வந்து கடைசி பால் வந்து போர் அடிச்சிட்டாரு இதுனால இந்த மேட்ச் வந்து சூப்பர் ஓவர் வரைக்கும் வந்து போயிருச்சுங்க அதுக்கப்புறம் சூப்பர் ஓவர்ல வந்து அமீர் தாங்க பவுலிங் போட வந்தாரு அவரோட ஃபர்ஸ்ட் பால்ல ஆரன் ஜான்ஸ் வந்து போர் அடிச்சு பட்டையை கிளப்பினாரு ஆனா அதுக்கப்புறம் வந்து அமெரிக்கா எல்லாம் பொறுமையா தாங்க வந்து விளையாண்டாங்க ஆனா அமீர் வந்து ஒய்டா போட்டு தாக்கிட்டார் ஒரு ஓவர்ல மட்டும் மூணு ஸ்டெராய்டு எக்ஸ்ட்ரா சவர அதிகமாக வந்து கொடுத்துட்டாங்க இதனால வந்து பார்த்தீங்கன்னா அமெரிக்கா வந்து சூப்பர் ஓவரில் பதினெட்டு ரன் வந்து எடுத்துட்டாங்க இந்த பதினெட்டு ரன்னை சேஸ் பண்ணி எப்படியாவது வந்து பாகிஸ்தான் வந்து வின் பண்ணிடலாம்னு சொல்லிட்டு முயற்சி பண்ணாங்க ஆனால் அவங்கனால வந்து பதினெட்டு ரன் வந்து எடுக்க முடியல இதனால இந்த மேட்சை வந்து அமெரிக்கா ரொம்ப அழகாக வந்து வின் பண்ணிட்டாங்க இந்த மேட்சை அமெரிக்கா சூப்பர் ஓவர் வரைக்கும் கொண்டு போய் வின் பண்ணது மூலமாக இந்த டி ட்வெண்ட்டி வேர்ல்டு கப்பில் மிகப்பெரிய அப்செட்டை வந்து கிரியேட் பண்ணிட்டாங்க ஏன்னா நம்மளாம் என்ன நினச்சோம்னா எப்போ அமெரிக்காவெல்லாம் பாகிஸ்தான் அசால்ட்டாக வின் பண்ணிட்டு போயிட்டே இவ்வளவு பெரிய டார்கெட்டே அமெரிக்கா வந்து சேஸ் பண்ண போறாங்கன்னு நினைச்சோம் ஆனா அமெரிக்கா வந்து நாங்களும் நல்ல பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுப்போம் நாங்க பாகிஸ்தானை வந்து வில்த்துவா அப்படின்னு சொல்லிட்டு கெத்து காமிச்சு இந்த மேட்சை வந்து வின் பண்ணியிருக்காங்க உண்மையிலே இந்த மேட்சை வந்து பாகிஸ்தான் வந்து தோத்துருக்காங்கன்னா ஸ்டார்டிங்கில் ஃபீல்டிங்கில் பயங்கரமாக வந்து சொதப்பி நிறைய கேட்சை வந்து மிஸ் பண்ணிட்டாங்க இது மட்டும் இல்லாமல் சூப்பர் ஓவரில் வந்து பயங்கரமாக வந்து சொதப்புனால தான் இந்த மேட்சை வந்து பாகிஸ்தான் வந்து தோத்துட்டாங்க இந்த டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்பில் ஆனால் அமெரிக்கா வேற லெவல் பர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க இதை வந்து பார்த்துட்டு இந்தியன் ஃபேன்ஸ் என்ன சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்கன்னா எப்போ இந்தியா நம்மளும் அமெரிக்கா கூட விளையாடும் கொஞ்சம் கவனமாக தான் வந்து விளாடணும்னு சொல்லிட்டு இந்த மாதிரி கருத்துக்களை பதிவு பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இந்த ஒரு மேட்சை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க இதே மாதிரி இன்னொடியில உங்களை வந்து மீட் பண்றேன் பாய் ஃப்ரெண்ட்ஸ்